நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். இப்போது நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்டு இருக்கோம். பரிகாரம் ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், இப்படி இதற்கு முன்னாடி பல காணொலிகளில் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அந்த பரிகாரங்கள் நம்ம பண்ணக்கூடிய வரிசையில் இப்போது ஒவ்வொரு சூரியன், சுக்கு சுக்கிரன், செவ்வாய், புதன், வியாழன், அதாவது குரு, சந்திரன் இவர்களுக்குரிய பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ சுக்கிரன் உடைய பரிகாரம். சார், சுக்கிரனுக்கு என்ன பரிகாரம், எப்படி பரிகாரம் பண்ணணும்? அதாவது சுக்கிரன் நமக்கு நல்ல நிலையில் இருந்தால் சுக்கிரனுடைய புக்தியோ அல்லது சுக்கிரனுடைய தசையோ அந்தராந்தரமோ அந்தரமோ அந்தராந்தரமோ நமக்கு வந்து அது நமக்கு ஏற்றம் தர வேண்டும், ஒரு அருளை தர வேண்டும், நாம் வந்து ஒரு ப்ரமோஷன் வேணும், ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும், அருள் வேணும்னு நினைக்கச்சே அந்த சுக்கிரனுக்கு என்ன செஞ்சால் நம்மளால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். வயிறு பசி அப்படிங்கிற போது வெறும் தண்ணியை குடிக்கிறத விட ஒரு டீயோ காஃபியோ குடித்தோம்னா அடுத்த சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் தாங்கும் இல்லையா? அவ்வளோதான் சார் இந்த பரிகாரம். அதற்கு மேலே நிறைய நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நிச்சயமாக அந்த பரிகாரம் நமக்கு ஒரு தெம்பையும் வலிவையும் வலிமையையும் நமக்கு தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அப்படி நம்ம சுக்கிரனுடைய தோஷ நிவர்த்திக்காகவும் சுக்கிரன் நமக்கு வலுவாக இருந்தால் அந்த நன்மைக்காகவும் நாம் பார்க்கக்கூடிய ஸ்தலங்களில் ஒன்று. பல ஸ்தலங்கள் சுக்கிரனுக்கு ஏற்ற தரக்கூடிய ஸ்தலங்கள். வெள்ளியங்குடி, திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருநாவலூர் இப்படின்னு நமக்கு அருகாமையில் உள்ள ஸ்தலம். நான் ஏன் இந்த அருகாமையில் உள்ள ஸ்தலம்ங்கிறதுக்கும் இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், மற்ற காணொலிகளை பாருங்க. அப்படி நாம் பார்க்கக்கூடிய படம் திருப்பெருவேளூர் அப்படின்னு. அதாவது இந்த திருப்பெருவேளூர் அப்படிங்கிறது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவாரூர் கும்பகோணம் பாதையில் இருக்கக்கூடியது. இப்போ வந்து மணக்கால் ஐயம்பேட்டை அப்படின்னும் மருவி ஐயம் அழைக்கப்படக்கூடியதான். ஒன்று ஒன்று இப்போ மெட்ராஸில் பார்க்குறோம், பூவிருந்த வள்ளி அப்படிங்கிறது பூனமல்லின்னு ஆயிடுத்துல. அந்த மாதிரி இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உண்டான தோன்றின இடம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்ட வாச பெருமாளே, வைகுண்ட நாராயண பெருமாளே இங்கே சுக்கிரனுக்கு அருள் பாலிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம். இது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். சுக்கிரனுக்கு ரெண்டு மூணு ஸ்தலங்கள் இருக்கு இந்த கும்பகோணம் பக்கத்துலேயே நிறைய இருக்கு. இந்த இடம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடியது.
இங்கே ராஜகோபுரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ராஜகோபுரத்துலேருந்து நேர பார்த்தோம்னா மூல கருவறையில் அந்த எம்பெருமான் மேலே சுக்கிரனுடைய படிவம் நமக்கு தெரியுது. சில கோயில்களை நம்ம உள்ள நுழைச்சே பார்த்தோம்னா சூரியனுடைய ஒளி சார் மார்கழி மாதம் இப்போ கிடைக்கும், சித்திரை மாதம் இந்த இது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கோயிலில் மார்கழி மூன்று நாளைக்கு இந்த இடத்துல சூரியனுடைய ஒளி நேர பெருமாள் மேலே படுறது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. இன்னொரு விசேஷம், குபேரன் தான் நம்மளுக்கு பணத்துக்கு அதிபதினு சொல்லுவோம். திருமலைக்கு போனோம்னா மேலே திருப்பதி திருமலை போனோம்னா மேலே பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரச்சு வலது பக்கத்தில், நமக்கு வலது பக்கத்துல, பெருமாளுக்கு இடது பக்கத்தில் இருக்கக்கூடியவன் குபேரன். அதை பார்த்துருப்போம். அந்த குபேரனே பூஜித்த ஸ்தலமாக இந்த சன்னதி இருக்கிறது. அதனால தோஷ நிவர்த்தியாகவும் பணத்தை நமக்கு பெருக்கக்கூடியதாகவும் மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஸ்தலங்களிலே இதுவும் ஒன்று திருப்பெருவேளூர். அதான் மணக்கால் ஐயம்பேட்டைன்னு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலம் இது. அது மட்டுமல்ல, இது புத்திரபாகியத்தையும் கொடுக்கக்கூடியதாக சுக்கிரன் விளங்குகிறான். ஏன்னா சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன், ஏழாம் வீட்டை பார் பார்த்தால் அதற்காக நன்மையை செய்யக்கூடியவன், புத்திர சந்தானத்தையும் அருளக்கூடியவன். இந்த சுக்கிரன் நமக்கு ரிஷபத்திலையும் துலாத்திலையும் ஆட்சியாக இருக்கக்கூடியவன், மீனத்திலே உச்சமாக இருக்கக்கூடியவன். ஒன்று கவனிக்கணும், இந்த மீனம் மீனம் அப்படிங்கிறது குருவனுடைய வீடு. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது. குரு சுக்கிரனுடைய மூன்றாம் வீடு குருவனுடைய வீடு, அதாவது குரு உச்சமாக இருக்கக்கூடிய வீடு கடகம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா பதினொன்று, இந்த பக்கம் மூணு, அது குருவனுடைய வீடே மீனம், அங்கதான் சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சுக்கிரன் நமக்கு அதிகமாக செய்யணும்னா நாம் அந்த கோவிலுக்கு சென்று பெருமானை வணங்கி, சார் பெருமாளை வணங்குறதுனா என்ன சார் பண்ணணும்? சில சமயங்களில் இந்த காலத்தில் நந்தியாவட்டை பூ கிடைக்கிறது. அந்த நந்தியாவட்டை பூ தொடுத்த மாலையை சாத்துவார்கள் என்றால் கொடுக்கலாம். அல்லது பதினொன்று இருபத்தி ஓரு வெள்ளை தாமரை புஷ்பங்கள் கிடைச்சதுன்னா எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். மல்லிகை சரம், முல்லை அல்லது மல்லிகை, வெண்மல்லி வெண்முல்லை கிடைச்சதுன்னா பெருமாளுக்கு வாங்கின்னு போய் சாத்த சொல்லி நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு சென்று பெருமானை வணங்கி வருதல், இந்த வைகுண்ட நாராயண பெருமாளை வணங்கி வருதல். வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஏழு டு எட்டுன்னா சுக்கரஹோரை இருக்கும். அந்த சந்தர்ப்பத்திலே வணங்கி வருதல் ரொம்ப மிக மிக நல்லது.
அது உன்னுடைய நம்முடைய ஸ்டார் பர்த்டே என்று சொல்லக்கூடியது. அன்றைக்கு சென்று பெருமானை வணங்கி வருதல் ஏற்றம் தரக்கூடியது. நம்மளால் முடிஞ்சதுன்னா அங்கே அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வீடு விற்கணும், நமக்கு வருமானம் வரணும், இன்கிரிமெண்ட் வரணும்னு நினைக்கிறவர்கள் ஒரு ஆறு வாரங்கள் சென்று இந்த பெருமானை வெள்ளிக்கிழமைகளில் நாம் சொல்வது போல் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கோவிலில் இருந்து வணங்கி அர்ச்சனை செய்து பூஜித்து வந்தோமையானால் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்ட நாராயண பெருமாள், அதாவது சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர், நமக்கும் அருள் பாலிப்பார். நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.